இளைய தலைமுறையினரிடம் அரசியல் குறித்த விழிப்புணர்வு இருக்கிறதா என பரமக்குடி பகுதியினர் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் பார்வை பகுதியில் பார்க்கலாம்.
என்னையை பொறுத்தவரை நமது இளைஞர்களுக்கு அரசியலில் ஒரு விழிப்புணர்வு சுத்தமாகவே இல்லைங்கிறத தான் சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாருமே அவங்க சோசியல் மீடியாவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். சோசியல் மீடியாவிலேயே அவங்க முங்கி மூழ்கி போயிருக்காங்க. அதில் என்ன நடக்குதோ அதான் உண்மை, அதில் என்ன வருதோ அதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு வலைக்குள்ளே அவங்க பின்னப்பட்டிருக்காங்க. அவங்களோட தேவைகளை கூட அவங்களால பூர்த்தி செய்து கொள்ள முடியலை. அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, தெருவில் இருக்குது, அதை ஒரு அரசு செஞ்சு தரணும், ஒரு நிர்வாகி ஒரு அதிகாரி செஞ்சு தரணும் அப்படின்னா அந்த அதிகாரிகிட்ட போய் அவங்களால அந்த தேவையை கேட்டு பெற முடியலை. அவங்களோட உரிமைகளை கூட பெற முடியாத சூழ்நிலையில தான் இளைய சமுதாயம் இருக்குது. பெற முடியாத சூழ்நிலைங்கிறத அதை பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாத சூழ்நிலையில் இளைஞர் சமுதாயம் இருக்குது. அவங்க எல்லாருமே சோசியல் மீடியாவிலேயே மூழ்கிட்டதுனால ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவையை போய் பூர்த்தி செய்யணுங்கிறது அவங்களோட தேவையை முழுக்க முழுக்க செல்லுலேயே அடங்கினதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு என்ன தேவை இருந்தானா தேவை இல்லைன்னு அப்படிங்கிற மாதிரியான அவங்களோட மைண்ட் செட் வந்துருச்சு. இதிலிருந்து இப்போது இளைஞர்களோட எண்ணங்கள் எல்லாமே மாறி வரணும். அவங்க சோசியல் மீடியாவை விட்டுட்டு நிஜ வாழ்க்கைக்குள்ளே வரணும். இந்த வாழ்க்கைக்குள்ளே வந்து நம்ம ஊருக்கு என்ன இருக்குது, என்ன வேணும், நமக்கு என்ன வேணும், நம்ம வீட்டுக்கு என்ன வேணும், நம்மளோட உரிமைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு அதன்படி நடந்துக்கிட்டு அதோட அரசியல் முன்னெடுப்பை கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ஊருக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
முன் முன்காலத்துலலாம் வந்து பெரியவர்களுக்கு, அம்மா அப்பாவுக்கு, ஆசிரியர்களுக்கெல்லாம் பயந்து ஒரு அடக்க ஒடுக்கமான சூழ்நிலை இருந்துச்சு. இன்றைக்கி அது அப்படியே காலங்கள் வந்து அப்படியே மாறிடுச்சு. அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குறது கிடையாது, ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்கறது கிடையாது, பெரியோர்களுக்கு ம மரியாதை கொடுக்கறது கிடையாது. இது கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு ஒரு எப்படி ஒரு போக்கிரித்தனம் மாதிரி இப்போ இருக்கிற தலைமுறைகள் செயல்பட்டுக்கிருக்கு. இதை வரக்கூடிய காலகட்டத்தில் உள்ள அரசு இதில் தலையீடு பண்ணி இளைஞர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். வேலைவாய்ப்பு குறைவாக இருக்குது. படித்த த படித்த இளம் தலைமுறையினர் வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் ரொம்ப படிக்கவே லட்சக்கணக்கில் செலவழித்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் அரசு நல்ல வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். இளைஞர்கள் நல்வழியில் நல்ல பாதையில் செல்ல வேணும் என்பதை மக்களோட கோரிக்கையாக இருக்குது.
பொதுவாக இன்றைக்கு வந்து இளைஞர் மத்தியில் ஒரு அரசியல் விழிப்புணர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு அரசியலுக்கு மாற்றாக ஏதோ ஒரு தலைவர் அப்படின்னு தலைவர் பின்னால் போகிறது தான் அரசியல் மாற்றம்னு இன்றைக்கி இளைஞர்கள்லாம் நினச்சிட்டு இருக்கான். அது இல்லை. உண்மையிலே என்னென்னா, அரசியல் மாற்றம் அவனுடைய பொது அறிவு, அவன் படிக்கக்கூடிய பத்திரிகைகள், அவன் படிக்கக்கூடிய செய்தி, இப்படி எல்லாமே வந்து பொது அறிவுக்கு போகணுமே தவிர இப்படி ஒரு நடிகர் பின்னாலையும் அல்லது ஒரு சன் சார்ந்த ஒரு நபர் பின்னாலையும் அரசியலுக்கு செல்வது என்பது இளைஞர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும். அதுக்கு மாற்றாக பலவிதமான அரசியல் அமைப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அந்த அரசியல் அமைப்பை நோக்கி இளைஞர்கள் வருவதற்கு இன்னும் அரசியல் கட்சிகளும் அது அதில் கூர்மையாக வேலை பார்க்கணும். அப்படி ஒரு கண்டிப்பாக இளைஞர்கள் நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தை விரும்பி வருவார்கள் என்பது யதார்த்த நிலை, அது உண்மை நிலை.
அதாவது இன்றைய சமுதாய ம சமுதாயத்தில் வந்து இளைஞர்கள் வந்து சரியான வரலாற்றை பற்றி தெரியவில்லை, பழைய வரலாற்றை பற்றியும் தெரியவில்லை. அதனால் அவர்களுக்கு வந்து அரசியல் விழிப்புணர்வு மிக குறைவாக இருக்கிறது. அதிகபட்சமாக சில இளைஞர்கள் வந்து இப்போ நடிகர் பின்னாடி போயிருக்காங்க. போகிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அரசியல் ஞானம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. குடும்பத்தை பற்றி கூட ஒரு சில பேர் சிந்திக்க மாட்டேங்கிறாங்க. நான் எனக்கு இந்த த நடிகர் பிடிக்கும், அந்த நடிகர் நடிகர் பிடிக்கும் தான் சொல்கிறாங்க. அந்த குடும்ப பாங்கான ஒரு இதுவும் குறைஞ்சி போச்சு இப்போ உள்ள இளைஞர்கிட்ட. சமுதாயத்தில் ஏற்கனவே நமக்கு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதை கடந்த போதையின் வழியிலையும் இப்போ ஒரு சிலர் போய்கிட்டு இருக்காங்க.
இன்றைய இளைஞர் இளைஞர் பொதுவாக எல்லா இளைஞர்கிட்டையும் அரசியல் விழிப்புணர்வு இருக்குது. இது கண்டிப்பாக ஏற்றுக்கிறணும். எல்லார் கையிலையும் இப்போ செல்லு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அரசியல் ம வெளியே காட்ட முடியாட்டாலும் மனசளவில் இளைஞர்கள் அரசியலில் முழு ஈடுபாடுக்கு வர தயாராக இருக்காங்க. மக்கள் அவங்க குடும்பத்திலேயே இப்போ ஒருத்தவங்களுக்கு இந்த ரேஷன் கார்டில் பணம் ஏறாட்ட இது எதனால ஏறல, ஒழுங்காக அரசியல் இல்லை அப்படின்னு எல்லாரும் இளைஞர்கிட்டையுமே ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருக்குது.
இப்போ உள்ள இளைஞர்கள் வந்து மது போதைக்கும் கஞ்சா போதை அந்த என்னமோ சொல்கிறாங்க, அந்தந்த போதைகளுக்கெல்லாம் அடிமையாகிறாங்க. அவங்கள வந்து ஒரு சீர்திருத்தப்படுத்தி ஸ்கூலில் இருந்தே அவங்கள வந்து ஒழுங்கான ஒரு ஸ்கூலில் திரு சீர்திருத்தம் பண்ணோம்னா அவங்கள வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு அரசியல் நகர்வுக்கு நம்ம கொண்டு செல்லலாம். அடுத்த தலைமுறையை நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு தலைமுறையாக கொண்டு செல்லலாம்ன்றது என்னுடைய கணிப்பு.